தில்லி இளவரசி அத்தியாயம் பனிரெண்டு. தில்லி சுல்தானின் அரண்மனையே அதிர்ந்து போய் நின்றது அந்த ஆட்டத்தினை கண்டு. கைத்தட்டல்களும் உற்சாக கூக்குரல்களும் ஓய்ந்த பாடில்லை. ஆட்டம் முடிந்து அத்தனை நேரம் ஆகியும் பார்த்த அத்தனை பேருமே பரவச உணர்வில் மூழ்கி கிடந்தனர். இத்தனை துடிப்பானதோர் ஆட்டத்தினை எத்துணை எளிமையாக செயல்படுத்திவிட்டு நிற்கிறார்கள். எப்படி முடிந்தது தெற்கிலிருந்து வந்த இவர்களால் இதனை ஆட என்ற கேள்வியே அத்தனை பேர் மனதிலும் மேலோங்கி நின்றது. இருபது பெண்களால் உலகின் இயக்கத்தையே மாற்றி அமைத்துவிட இயலுமா? என்ன ஒரு வேகம், என்ன ஒரு துள்ளல்! தலைவனை நினைத்து தலைவியர் தம் ஏக்கம் உடலின் உணர்வில் இத்தனை தத்ரூபமாக வெளிப்படுத்த இயலுமா? ஆட்டம் கண்ட பின்பு உள்ளுக்குள் எழுவது காமமா காதலா? புலன்களின் எழுச்சியை விட உணர்வுகளின் ஆட்டம்தான் துடிப்பாக தெரிகிறதே. இளம் பெண்களின் ஆட்டம் என்றால் கிளர்ச்சி ஏற்படுவது இயல்பு. இங்கோ கிளர்ச்சியை மீறி ஏதோ ஒரு ஏக்கம் வந்து உள்ளூர தழுவுகிறதே. சுகிப்பதற்காக அணைக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றாமல் இவள் சோகம் போக்க அரவணைக்க வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி நிற்கிறதே, அது எப்படி? தனக்குள்ளேயே பல்வேறு போராட்டங்களுக்கு உள்ளானார் டில்லி சுல்தான். தன் முன்னே ஆடிவிட்டு எதிரே வணங்கி நிற்கும் அந்த பெண்கள் கூட்டத்தை உற்று கவனித்தார். எவர் முகத்திலும் ஆடிய களைப்பு என்று எதுவும் தெரியவில்லை என்பது வியப்பாகவே இருந்தது அவருக்கு. அதிலும் பெண்கள் கூட்டத்தின் நடுவில் பம்பரமாக சுழன்று ஆடிய அந்த பெண் நினைவிலிருந்து அகல மறுத்தாள். உன் பெயர் என்ன? கேட்டார் டில்லி சுல்தான். பின் சென்ற வள்ளி என்றாள் அவள். நீதான் இந்த கூட்டத்திற்கு தலைவியா? தலைமை என்று எவரும் இல்லை இக்குழுவில். ஒரு லட்சியத்தின் பொருட்டு இணைந்திருக்கிறோம். அதற்காகவே இத்துணை தூரம் பயணித்தும் வந்தோம். தங்களின் முன்பு எங்களின் திறமையை வெளிப்படுத்தியும் உள்ளோம். ஆம், அபாரமான திறமை. கண்களை கவரும் வண்ணமயமான ஆட்டம் உள்ளூர ஊடுருவி நிற்கிறது இன்னமும். இருக்கட்டும், நானாக கொடுக்க நினைப்பது ஏராளம் உங்களுக்கு. நீங்களாக எதையாவது வேண்டி நின்றால் அதனையும் தர துடிக்கிறது என் மனம். உங்களின் ஆட்டத்தை கண்ட பிறகு அப்படி ஏதேனும் விருப்பம் இருந்தால் எவ்வளவாயினும் தயக்கமின்றி கூறுங்கள் என்றார் டில்லி சுல்தான். இந்த வார்த்தை எங்களின் இறை அருள் அரசே. எமக்கு கிடைத்த கொடுப்பினை. உங்களிடம் வேண்டி விரும்பி ஒன்றினை பெற்று செல்வதற்காகவே நாங்கள் இத்தனை தூரம் பயணித்து வந்தோம் என்றாள் பின் சென்ற வள்ளி. என்ன வேண்டும்? எதை கேட்டு பெற நினைத்தீர்கள்? தயங்காமல் கூறுங்கள், பரபரப்பானார் டில்லி சுல்தான். எங்கள் திருவரங்கத்து அழகிய மணவாளரை, எங்களின் உயிரோடு கலந்த உணர்வை இங்கு கொண்டு வந்துவிட்டார்கள் உங்களின் படை வீரர்கள். அவரை மட்டும் தயவு கூர்ந்து திருப்பி தந்துவிடுங்கள் அரசே. எம் ஊர் மக்கள் உண்ணாமல் உறங்காமல் பரிதவித்து நிற்கிறார்கள் அவரை காண என்றாள்.
போர்க்கைதிகளாக எவரையும் பிடித்து இங்கு இன்னமும் அனுப்பவில்லையே எம் தளபதி. பொன்னும் பொருளும் தான் வந்து இறங்கியுள்ளன என்றார் டில்லி சுல்தான். அரசே, நாங்கள் கேட்கும் அழகிய மணவாளர் மனிதர் அல்ல, ஒரு விக்கிரகம். எங்களின் உற்சவமூர்த்தி, எங்களின் இறைவனின் திருவுருவம். அதனை எங்களிடம் கொடுத்து விடுங்கள் அரசே. கைகூப்பி வணங்கி கேட்டாள் பின் சென்ற வள்ளி. உடன் இருந்த அனைவரும் டில்லி சுல்தானை வேண்டி நின்றனர். ஒரு உலோக விக்கிரகத்துக்காக இத்துணை தூரம் பயணித்திருக்கிறீர்கள் எனில் சற்று யோசிக்க வேண்டியுள்ளதே. விலை உயர்ந்த ரத்தினங்களாலும் மணிகளாலும் உருவாக்கப்பட்டதா என்ன? கண்களை சுருக்கி யோசனையோடு கேட்டார் டில்லி சுல்தான். எங்களை பொறுத்தவரை இவ்வுலகின் விலை உயர்ந்த எந்த பொருளும் அவரின் காலடிக்கு கூட நிகராகாது அரசே. ஏனெனில் அவர் எங்களது இறைவன். பொன் பொருள் மதிப்பீட்டில் அடக்கவே முடியாதவர் அவர் அரசே. உங்களை பொறுத்தவரை வெறும் உலோகத்திலால் ஆன விக்கிரகம்தான். எனவே எங்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு நாங்கள் வேண்டும் பரிசாக அதனையே கொடுத்து விடுங்கள் அரசே என்று ஏக்கமாக கெஞ்சினாள் பின் சென்ற வள்ளி. எனக்கு ஒரு விஷயம்தான் உங்களிடத்தில் புரிவதில்லை. அது எப்படி உயிரற்ற ஒரு வெற்று உலோகத்தை சிலைகள் என்ற பெயரில் உங்களால் இறைவன் என்று நினைத்து வணங்க முடிகிறது? இது எத்துணை பெரிய முட்டாள்தனம் என்பது உங்களுக்கு ஏன் புரிவதே இல்லை? இதற்காக உயிரையும் பணயம் வைத்து இத்தனை தூரம் பயணம் செய்ததோடு அல்லாமல் என் முன்னேயும் கேட்டு நிற்கிறீர்களே. ஒருவேளை நான் தர மறுத்தால்? கோபமாக கேட்டார் டெல்லி சுல்தான். அவர் இல்லாமல் நாங்கள் திருவரங்கம் திரும்ப மாட்டோம் என்று சத்தியம் செய்துவிட்டு வந்திருக்கிறோம் அரசே. இப்போது நீங்கள் தர மறுத்தாலும் வேறு ஏதாவது ஒரு வழியில் அதனை மீட்க முயற்சி செய்து கொண்டே இருப்போம் என்றாள் பின் சென்ற வள்ளி உறுதியாக. வந்திருப்பது மாற்று மதத்தினரின் அரசவையில். வந்திருப்போர் பெரும்பாலும் இளம் பெண்கள். பதிலுக்கு நானும் எது வேண்டுமானாலும் கேட்கலாம். எதிர் விளைவுகளை யோசிக்கவே மாட்டீர்களா? வில்லங்கமான கேள்வியை முன்வைத்தார் டில்லி சுல்தான். அழகிய மணவாளரை மீட்டு எங்கள் ஊருக்கு அனுப்பிவிட்டு இங்கேயே எங்களை காலம் முழுவதும் அடிமைகளாக இருக்க கட்டளையிட்டாலும் அதனையும் மகிழ்வோடு ஏற்போம் நாங்கள். எங்களின் மணவாளர் தவிர எங்களை பற்றிய கவலை ஏதும் இல்லை எங்களுக்கு என்றாள் வள்ளி உறுதியாக. குழுவினரும் அதனை ஆமோதித்தனர். நல்லது, திறன்மிகு கலைஞர்கள் நீங்கள் என்பதில் எனக்கு ஐயமில்லை. நானாக தரவிருக்கும் பரிசுகளை விட நீங்களாக விரும்புவதை தருவது இரட்டிப்பு மகிழ்ச்சிதான். நீங்கள் விரும்பியபடியே அந்த விக்கிரகம் உங்களிடத்தில் தரப்படும். இது டில்லி சுல்தானான எனது வாக்குறுதி என்றார். கேட்கும் வார்த்தைகள் உண்மைதானா என்ற ஐயமே வந்துவிட்டது அத்துணை பேருக்கும். அழகிய மணவாளரை மறுபடியும் பார்க்க போகிறோமா? திருவரங்கம் கொண்டு செல்ல போகிறோமா? அரங்கா, உன் கருணையே கருணை. மனம் நெகிழ்ந்தது பின் சென்ற வள்ளிக்கு. எவராலும் அழுகையினை அடக்க முடியவில்லை அங்கு. எவரங்கே? இவர்களது ஊரிலிருந்து கொண்டு வரப்பட்ட பொருட்கள் எல்லாம் எங்கே வைக்கப்பட்டுள்ளது? கேட்டார் அதிகாரமாக சுல்தான்.
அரசே, இளவரசியின் பார்வைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து உலோக கருவூலத்தின் அறைகளில் ஏதாவது ஒரு பரன்களில் அடுக்கப்பட்டிருக்கலாம் என்றான் வீரன். சரி, இவர்களில் இருவரை அழைத்து கொண்டு போய் அந்த அறைகளை திறந்து காட்டு. இவர்கள் வேண்டிய விக்கிரகம் எதுவோ அதனை தந்து அனுப்பு. அதுவரை மற்றவர்கள் வெளியே காத்திருக்கலாம் என்றார் சுல்தான். மனம் பதை பதைக்க மணவாளரை மீண்டும் காணப்போகிறோம் என்ற பரபரப்பும் சேர்ந்து கொள்ள பின் சென்ற வள்ளியும் உடன் ஒரு மத்திம வயது ஆணும் வீரனை பின்தொடர்ந்தனர். உலோக கருவூலத்தின் ஒவ்வொரு அறையாக திறக்கப்பட கொட்டி வைக்கப்பட்டிருந்த உலோக குவியல்களில் அழகிய மணவாளரை தேட ஆரம்பித்தனர் பின் சென்ற வள்ளியும் உடன் வந்தோனும். ஒவ்வொரு அறையாக ஏமாற்றம் மட்டுமே கிடைக்க கடைசி அறையும் ஏமாற்றத்தினையே தந்தது பரிசாக. மனம் வெதும்பியது பின் சென்ற வள்ளிக்கு. கண்களில் கண்ணீர் கரை புரண்டு ஓடியது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தாள். உடன் வந்த டில்லி சுல்தானின் வீரனே அவளது நிலை கண்டு கலங்கினான். அம்மா, இங்கு இருப்பவைகளில் பெரும்பாலும் உங்கள் மத இறைவனின் திருவுருவ விக்கிரகங்கள்தான். தாங்கள் தேடியது கிடைக்கவில்லை என்பது தெரிகிறது. இங்கு இருப்பவைகளில் அதே போல இருக்கும் ஒன்றை எதையாவது எடுத்துச் சென்று வழிபடுங்களேன். எல்லாம் உங்கள் இறைவன் தானே என்று கேட்டான் அவன். ஐயா, எம் அழகிய மணவாளரின் உருவம் விழியின் வழியே நுழைந்து உயிரோடு கலந்து உள்ளது. அதனை வேறு எதனையும் கொண்டு மாற்றவோ மறைத்துவிடவோ இயலாது என்றாள் பின் சென்ற வள்ளி வேதனையோடு. கொண்டு வந்த அத்தனையையும் உங்களுக்கு காட்டிவிட்டேன். ஒன்றிற்கு இரண்டு முறையாக நீங்களும் தேடிவிட்டீர்கள். இல்லை என்று ஆன பின் என்ன செய்வது என்று கேட்டான் அவன். அதுதான் புரியவில்லை. வழிநெடுக பின்தொடர்ந்து வந்தோம். இடையில் வேறு எங்கும் பொருட்கள் இறக்கப்படவே இல்லை என்ற பின்பு இங்கு இல்லாமல் எங்கே போய்விடுவார் எங்கள் மணவாளர்? புலம்பினாள் உடன் வந்த மத்திம வயதினன். சுரதானியின் அறையில் ஒய்யாரமாக அமர்ந்திருந்த மணவாளர் தனது மந்திர புன்னகையை வீச ஆரம்பிக்க, அதே நேரம் அந்த பணிப்பெண் சுரதானிக்கே அந்த விக்கிரகம் யார் என்று உரைத்த அந்த பணிப்பெண் அழுத கண்களோடு நின்று கொண்டிருந்த பின் சென்ற வள்ளியினை எத்தீசையாக கண்டாள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் பதிமூன்று. என்னவாயிற்று? யார் இவள்? ஏன் இங்கு அழுது கொண்டு நிற்கிறாள் என்று கேட்டாள் அந்த வீரனை நோக்கி அந்த பணிப்பெண். அடிமை பெண் ஆயினும் இளவரசியோடு நெருங்கியவள் இவள் என்ற எண்ணம் உள் மனதில் உரைக்க நடந்ததை கூறினான் அந்த வீரன். அவன் கூறும்போதே அவளுக்கு புரிந்துவிட்டது, இவர்கள் தேடி வந்த விக்கிரகம்தான் இளவரசியோடு இருப்பது என்பது. மெல்ல நெருங்கினாள் பின் சென்ற வள்ளியை. ஆதரவாக அவள் தோளில் கை வைத்தாள். உங்களை எனது சகோதரியாக நினைத்து சொல்கிறேன். நீங்கள் தேடி வந்ததை மறந்து விடுங்கள். இனி அது உங்களிடம் திரும்பாது என்றாள். இதை கேட்டவுடன் கோபமாக திரும்பினாள் பின் சென்ற வள்ளி. அது வெறும் விக்கிரகம் அல்ல, எங்களின் இறைவன். அழகிய மணவாளர் என்பது அவரது பெயர். அவரையே அனுதினமும் சுவாசிக்கும் எங்களிடம் நிச்சயம் அவர் திரும்பி வருவார் என்று உறுதியாக சொன்னாள் வள்ளி.
உங்களின் நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். அதே சமயம் எங்கள் இளவரசியார் விரும்பி தனக்கென்று கொண்ட ஒன்றை எவராலும், ஏன் அரசராலும் கூட திருப்பித் தர இயலாது என்றாள் பணிப்பெண் தெளிவாக. என்ன, எங்களின் மணவாளரை உங்களின் இளவரசியார் எடுத்துக்கொண்டார்களா? ஏன்? பதறினாள் பின் சென்ற வள்ளி. அது உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. இனி திரும்ப கிடைக்காது என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் போதும் என்ற பணிப்பெண் அடுத்த வார்த்தை கூறாமல் திரும்பி நடந்தாள். இல்லை, அழகிய மணவாளரை திரும்ப தருவதாக டெல்லி சுல்தான் உறுதியளித்திருக்கிறார். அவரை மீட்காமல் இங்கிருந்து நகரப்போவதில்லை. வாருங்கள், சுல்தானிடமே இந்த தகவலை சொல்லி மீட்டுத் தர சொல்லி கேட்போம் என்று கூறிய பின் சென்ற வள்ளி விரைவாக நடந்தாள் அரசவையை நோக்கி. தன் முன்பு கலங்கிய கண்களோடு நிற்கும் அவளை பார்த்தார் டில்லி சுல்தான். கையில் விக்கிரகம் ஏதும் இல்லை என்பது வேறு அவருக்கு குழப்பத்தை உண்டாக்கியது. என்ன நடக்கப் போகிறது என்பதை அறிய அந்த அடிமை பெண்ணும் அரசவையின் ஒரு ஓரமாக நின்று கொண்டு கவனித்தாள். உடன் வந்த டெல்லி சுல்தானின் வீரன் நடந்தவைகளை சுல்தானின் அமைச்சரிடம் வேறு எவரும் கேட்காத வண்ணம் சொல்ல அமைச்சர் அதனை சுல்தானின் அருகில் சென்று மெல்ல கூறினார். அப்படியா? இளவரசிக்கு அந்த விக்கிரகம் என்னவென்று தெரிந்திருக்காது. அழகாயிருக்கிறதே என்று விளையாட எடுத்து போயிருப்பாள். மாற்று மத இறைவன் எனில் வைத்திருக்க மாட்டாள், கொடுத்து விடுவாள் என்று எண்ணிய டில்லி சுல்தான் இளவரசியின் பணிப்பெண்களில் ஒருவரை வரச் சொல்லுங்கள் என்றார். இதுதான் சமயம் என்று காத்திருந்த பணிப்பெண் தாமாக முன்வந்து நிற்க அமைச்சர் அவள் அருகில் சென்றார். இளவரசி எடுத்து சென்ற விக்கிரகம் மாற்று மத இறைவனின் உருவம். அதை நாம் வைத்திருப்பது நமது கோட்பாடுகளுக்கு உகந்ததல்ல. இதனை கூறி அதனை திரும்ப இங்கே எடுத்து வா என்றார் மெல்லிய குரலில். மன்னிக்கவும் அமைச்சரே, தரமாட்டார்கள் அதனை என இப்போதே கூறிவிடுகிறேன். நீங்கள் கூறிய இதே விஷயங்களை நானே இளவரசியாரிடம் கூறிவிட்டேன். ஆனாலும் அவர்கள் பிடிவாதமாக மறுக்கிறார்கள். ஏன்? என்ன காரணம்? அந்த முதிய அமைச்சர் வார்த்தைகளின் ஓசையினை குறைத்து கோபத்தினை அதில் நிறைத்தார். கண்டவுடன் காதலாம், அதுவே அவரின் மணவாளனாம். ஏதேதோ பிதற்றுகிறார். இளவரசி ஏதேனும் கூறினாலும் கோபப்படுகிறாள் என்றாள் பணிப்பெண். அதிர்ந்து போனார் அமைச்சர். இது என்னடா புது குழப்பம்? டில்லி சுல்தானின் மகள் ஒரு மாற்று மத இறைவனின் விக்கிரகத்தோடு காதல் கொள்வதா? சிரிப்பார்களே இதனை கேட்டு அனைவரும், ஏளனப்படுத்துவார்கள். இளவரசிக்கென்ன பைத்தியம் பிடித்து விட்டதா என்றெல்லாம் எண்ணியவாறு யோசனையில் ஆழ்ந்த அவரை என்னவாயிற்று என்ற டில்லி சுல்தானின் குரல் சுய நிலைக்கு கொண்டு வந்தது. சுல்தானின் அருகில் ஓடினார் அமைச்சர். மெல்ல அவரது காதோரமாக பணிப்பெண் கூறிய விஷயத்தை தெரிவித்தார். டில்லி சுல்தானுக்கோ அது பேரிடியாக தலையில் விழுந்தது. அமைச்சரே, ஏற்கனவே அளவுக்கு மீறிய பிடிவாதம் அவளுக்கு. இந்நிலையில் இது வேறா? அவளிடம் சொல்லி புரிய வைப்பது என்பது அத்துணை எளிதான காரியமில்லையே.
பிடித்த ஒரு பொம்மை என்று மகள் கூறியிருந்தால் வேறு ஏதாவது காரணம் சொல்லிக்கூட இவர்களை திருப்பி அனுப்பிவிடலாம். இங்கோ ஒன்றுமறியாத பெண்ணின் மனதில் காதல், பிரேமம் என ஏதேதோ சொல்கிறாளே. இதை வளர விடுவது மிகவும் தவறாகிவிடுமே. முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டிய விஷயம் இது. இல்லையேல் டில்லி சுல்தானான என்னை பார்த்து உலகமே நகைக்கும் அல்லவா? மாற்று மதத்திற்கு பலி கொடுத்தான் மகளை என்று இழித்துரைக்குமே. விஷயத்தின் விளைவு எத்துணை தீவிரமானது என்பது புரியவில்லை அவளுக்கு. இப்போது நாம் வலுக்கட்டாயமாக அதனை அவளிடமிருந்து பறித்தால் விஷயம் வெளியே பரவிவிடும். ஆர்ப்பாட்டம் செய்தே ஊரை கூட்டிவிடுவாள். என்ன செய்யலாம் இப்போது? கேட்டார் சுல்தான். ஒரு வழி உள்ளது அரசே. இளவரசியார் உறங்கிய பின்பு அவர் அறியாமல் அதனை எடுத்து இந்த குழுவினரிடம் தந்து அனுப்பிவிடலாம். பின்னர் இளவரசியாரை சமாளித்து விடலாம். பிடித்த விஷயம் வேறு, பிரேமம் என்பது வேறு என்பதனை புரிந்து கொள்ள முடியாத பருவம் இது என்றார் அமைச்சர். சரியான யோசனைதான். இப்போது எதிரே நிற்கும் இவர்களிடம் என்ன கூறுவது? நாளை வரச் சொல்லுங்கள், பெற்றுச் செல்ல கூறுங்கள் என்றார் அமைச்சர். உடன் சுல்தான் பின் சென்ற வள்ளியை நோக்கினார். இம்முறை அவரது பார்வையின் பொருள் வேறாக இருந்தது. பின் சென்ற வள்ளியின் ஆட்டத்தில் ஏற்கனவே மயங்கி இருந்த சுல்தானுக்கு அவளை அத்துணை எளிதாக அனுப்பிவிட மனமில்லை. மனதிற்குள் வேறொரு திட்டமிட்டார். தனது மனதில் உதித்த காம எண்ணத்தினை அரசவையில் பிறர் அறியாதவாறு மறைத்து கொண்டு, நல்லது பெண்ணே, இப்போதைக்கு விக்கிரகத்தினை பெறுவது என்பது சற்று சிரமமான காரியம். எனவே நீ இரவு அரண்மனைக்கு வா. வந்து இந்த பணிப்பெண்ணை சந்தித்து அவள் கூறுவது போல நடந்து கொள். நீ விரும்பிய அந்த உலோக விக்கிரகம் கிடைக்கும். இப்போது போகலாம் என்று கட்டளையிட்டார். பின் சென்ற வள்ளியோ ஏதும் செய்ய இயலாது அந்நிய பணிப்பெண்ணை பார்க்க அவள் அமைதியாக செல்லும்படி விழிகளாலேயே சைகை செய்தாள். சுல்தானை வணங்கிவிட்டு தனது குழுவினருடன் வெளியேறினாள் பின் சென்ற வள்ளி. அதற்குள் அமைச்சர் அந்த பணிப்பெண்ணை அழைத்து, இளவரசியார் ஆழ்ந்து உறங்கிய பின்பு அந்த விக்கிரகத்தினை அவர் அறியாது எடுத்து வந்துவிட வேண்டியது உன் பொறுப்பு என்று கட்டளையிட அவளும் ஆமோதித்து விடைபெற்றாள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.